ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பல விஷயங்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கொங்கு மண்டலத்துல Vijay அவர்களோட தமிழக வெற்றி கழகம் சார்பா யார் போட்டியிட போறாங்கன்னு உத்தேச பட்டியல் வெளியாகி இருக்கு. அவங்க யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் அரசியல் களத்துல தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. Vijay அவர்கள் மக்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கு ரசிகர்களோட ஆதரவு பெரிய அளவுல இருக்கு. Vijay க்கு தமிழ்நாடு ஃபுல்லா ரசிகர்கள் ரொம்ப பக்கபலமா இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பா மதுரையில அவர் நடத்தின மாநாட்டுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்துகிட்டாங்க. முதல் மாநாட்டுல எதிர்கட்சிகள் எல்லாரையும் Vijay கலங்கடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல நடந்த ரெண்டாவது மாநாட்டுலயும் மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. அதையும் எதிர்கட்சிகள் பல விதத்துல விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா Vijay அவர்கள் மக்களை நேரடியா சந்திக்க முடிவு பண்ணி ஒவ்வொரு மாவட்டமா தன்னோட பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சாரு. முதல் மாவட்டமா திருச்சிக்கு போய் மக்களை சந்திச்சாரு. அவருக்கு வந்த கூட்டம் ஏராளம்னு சொல்லலாம். மக்களுக்கு நடுவுல அவர் பிரச்சார இடத்துக்கு போய் சேரவே அஞ்சு மணி நேரம் ஆச்சு. கட்டுக்கடங்காத கூட்டத்துல Vijay பிரச்சார பயணம் ரொம்ப எதிர்பார்ப்போட முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்து அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் எல்லா இடத்துலையும் தன்னோட பிரச்சாரத்தை முடிச்சாரு. கரூர்ல அவரோட பிரச்சார பயணத்துல எதிர்பார்க்காத விதமா நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்துட்டாங்க. இந்த நிலைமையில கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த நான்கு மாவட்டங்கள்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த தொகுதிகள்ல TVK சார்பா யார் யார் போட்டியிட போறாங்கன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர்ல மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல கோயம்புத்தூர் தெற்குல TVK சார்பா வி சம்பத்குமார் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா சிங்காநல்லூர் தொகுதியில TVK சார்பா புதுமுக வேட்பாளர் அறிமுகப்படுத்த போறாங்க. கோவை வடக்குலையும் TVK சார்பா புதுமுக வேட்பாளர் தான் அறிமுகமாக இருக்காரு. கவுண்டம்பாளையம் தொகுதியில TVK சார்பா புதுமுக வேட்பாளர் இறங்க போறாரு. கிணத்துக்கடவு தொகுதியிலையும் TVK சார்பா புதுமுக வேட்பாளர் தான் போட்டியிடுறதா இருக்காரு. மடத்துக்குளத்தை பொறுத்த வரைக்கும் TVK சார்பா புதுமுக வேட்பாளர் அறிமுகப்படுத்த போறாங்க. பொள்ளாச்சியில TVK சார்பா ஜி கே சங்கர் அவர்கள் போட்டியிட போறாரு. சூலூர் தொகுதியில TVK சார்பா புதுமுக வேட்பாளர் அறிமுகமாக இருக்காரு. தொண்டாமுத்தூர் தொகுதியில TVK சார்பா புதுமுக வேட்பாளர் தான் அறிமுகமாக போறாரு. வால்பாறையிலையும் TVK சார்பா புதுமுக வேட்பாளர்கள் அறிமுகமாக இருக்காங்க. அடுத்ததா திருப்பூர் சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அவினாசியில TVK சார்பா சங்கர் அவர்கள் போட்டியிட போறாரு. காங்கேயம் தொகுதிகளில் புதுமுக வேட்பாளர் அறிமுகப்படுத்த போறாங்க. மேட்டுப்பாளையத்திலையும் பல்லடத்திலையும் புதுமுக வேட்பாளர் அறிமுகமாக போறாரு. தாராபுரத்திலையும் புதுமுக வேட்பாளர் தான் அறிமுகமாக போறாரு. திருப்பூர் தெற்குல சங்கர் அவர்கள் இல்லைன்னா திருமலை அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
திருப்பூர் வடக்குல புதுமுக வேட்பாளர் அறிமுகப்படுத்த போறாங்க. உடுமலைப்பேட்டை தொகுதியில யுவராஜ் அவர்கள் TVK சார்பா போட்டியிட போறாரு. அடுத்ததா ஈரோடு சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பெருந்துறையில TVK சார்பா வெங்கடேஷ் அவர்கள் போட்டியிட போறாரு. மொடக்குறிச்சி தொகுதியிலையும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியிலையும் TVK சார்பா புதுமுக வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்த போறாங்க. ஈரோடு மேற்குல பாலாஜி அவர்கள் போட்டியிட போறாரு. ஈரோடு கிழக்குலையும் பாலாஜி அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பவானி சாகரை பொறுத்த வரைக்கும் புதுமுக வேட்பாளர் அறிமுகப்படுத்த போறாங்க. அடுத்ததா பவானியில வெங்கடேஷ் அவர்கள் TVK சார்பா போட்டியிட போறாரு. அந்தியூர் தொகுதியில செல்வராஜ் அவர்கள் TVK சார்பா போட்டியிட இருக்காரு. இதற்கு அடுத்ததா நீலகிரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கூடலூர் தொகுதியில புதுமுக வேட்பாளரும் குன்னூர், உதகை ரெண்டு இடத்துலையும் புதுமுக வேட்பாளரை TVK அறிமுகப்படுத்த இருக்காங்க. நன்றி.